அஜித் படங்கள் எதுக்காக வருவாங்கன்னா, படம் எப்படி இருக்கோ அது அடுத்த விஷயங்க. நாங்கள் அஜித்தை பார்க்கணும், அஜித்தை பார்க்கறதுக்காகவே நாங்கள் அந்த படத்துக்கு வருவோம் அப்படின்ற வர்ற ஆடியன்ஸும் அப்படின்னு வர்ற ரசிகர்கள் தான் இங்கே அதிகம். படம் ஏப்ரல் 10, ஏப்ரல் 9 நைட்டே நம்ம அடிப்பேன் ஸ்பெஷல் ஷோ போடியா அடித்து ஃபேன்ஸ் எல்லாம் திம்சம் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி. என்ன சார் இது, சச்சினும் வருது, பாஷாவும் வருது, குட் பேட் அக்லியும் வருது, பத்தாததுக்கு ரெட்ரோவுமே ஒன்று வருது. அவருக்கு சொன்ன ஒரே பதில் சார், பாஷா திரைப்படம் எப்போ ரிலீஸ் பண்ணாலும் பார்ப்பாங்க சார், அது வந்து எவர் கிரீன் பிளாக் பஸ்டர் இன் தேட்டருன்னு சொல்கிறாரு. Evergreen blockbuster in theatre, தேட்டரில் எப்போ ரிலீஸ் பண்ணாலும் அந்த படம் வசூல் கொட்டும் சார். Recent Voice அன்பு நேயர்களே, உங்களுக்கு நன்றியும் வணக்கங்களும். என்ன டாபிக் பார்க்க போகிறோம்? விடாமுயற்சி திரைப்படம் கிட்டத்தட்ட வெளியாகி 2 வாரம் ஆயிடுச்சு. படத்தோடைய வசூல் ஆளாளுக்கு ஒரு கதையை சொல்லுவாங்க, ஆளாளுக்கு ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க. சரி, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. இந்த படம் லாபமாக நஷ்டமாக நம்ம பல வீடியோக்களில் சொல்லிட்டோம். இந்த படம் வந்து தயாரித்த தயாரிப்பு நிறுவனத்துக்கு லாபம் அப்படின்றத சொல்லிட்டோம். கர்நாடகா, கேரளா இந்த படம் ப்ராஃபிட்டுன்னு சொல்லிட்டோம். ஓவர்சீஸில் இந்த படம் ப்ராஃபிட்டுன்னு சொல்லிட்டோம். தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 2 வாரங்கள் முடிய போகுது. 2 வாரங்கள் முடிஞ்சு இந்த 14 நாட்களுக்கு அப்புறம் அடுத்த படங்கள் செட் ஆஃப் படங்களும் ரிலீஸ் ஆக போகுது. சரி, விடாமுயற்சி திரைப்படம் எல்லா ரசிகர்களையும் பூர்த்தி செய்ததா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக பூர்த்தி செய்ய முடியவில்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா எல்லா தரப்பு ரசிகர்களையும் பூர்த்தி செய்கிற மாதிரி படம் பண்ணணும்னா நிச்சயமாக அது வந்து ரொம்ப ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயம்தான். அந்த வகையில் பார்க்கும்போது கிட்டத்தட்ட இந்த திரைப்படம் அஜித் ரசிகர்களையாச்சும் பூர்த்தி செய்ததா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக ஒரு 60-70% அஜித் ரசிகர்களை பூர்த்தி செய்தது அப்படின்னு சொல்லலாம். என்ன காரணம்னா, மேக்சிமம் அஜித் படங்கள் எதுக்காக வருவாங்கன்னா படம் எப்படி இருக்கோ அது அடுத்த விஷயங்க. நாங்கள் அஜித்தை பார்க்கணும், அஜித்தை பார்க்கறதுக்காகவே நாங்கள் அந்த படத்துக்கு வருவோம் அப்படின்ற வர்ற ஆடியன்ஸும் அப்படின்னு வர்ற ரசிகர்கள் தான் இங்கே அதிகம். ஏன்னா தமிழ்நாட்டில் இந்த திரைப்படம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 40 லட்சத்துலேருந்து ஒரு 50 லட்சம் பேர் திரையரங்கில் பார்த்துருப்பாங்க இது வரைக்கும் இந்த திரைப்படத்தை. இந்த 40-50 லட்சம் பேர் பார்த்தவங்க எல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா, எதுக்காக வந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா அஜித்குமார் என்ற ஒரு தனி நபருக்காக மட்டும்தான் இந்த படத்தை வந்து திரையரங்கில் பார்க்க வந்தாங்க. ஸோ இந்த படத்தோடைய டைரக்டர் இந்த டைரக்டர்ப்பா, இந்த படத்துடைய ப்ரொடக்ஷன் இந்த ப்ரொடக்ஷன்ப்பா, இந்த படத்தில் கூட நடிச்சவங்களும் இந்த நடிகர்ப்பா அந்த நடிகர்ப்பான்னு சொல்லி யாருமே இங்கே வரல. அஜித்குமார் என்ற ஒரு தனி மனிதனுக்காக மட்டுமே அந்த கூட்டம் தான் இந்த விடாமுயற்சி திரைப்படம். சரி, என்ன இவர் அஜித்குமார் அவர்கள் வந்து எவ்வளோ பெரிய ஸ்டார், எவ்வளோ பெரிய ஒரு மாஸ் ஆக்டர், என்ன மாதிரி ஒரு பாக்ஸ் ஆஃபீஸ் கிங்கு, அவர் வந்து இந்த மாதிரி படம்லாம் பண்ணுறாரு அப்படின்னு யோசிக்கும் போது சில பேர் வந்து கொஞ்சம் வேதனையாகவும் இருக்கும். என்னையா அவர், என்ன மனுஷன் இவர், எல்லாம் ஒரு நல்ல இந்த மாதிரி கமர்ஷியல் படம் கொடுத்தாருன்னா எங்கே போகும் இவருடைய மார்க்கெட்டு, இல்லை அடுத்த படத்தில் சம்பளத்தை 200 கோடி 300 கோடின்னு ஆக்கலாமே, இவர் படத்தை பிஸ்னஸ் பண்ணலாமே பயங்கரமாக அப்படின்ற மாதிரிலாம் நிறைய கேள்விகள் எழத்தான் செய்யுங்க. ஒருத்தவங்களுக்கு என்னதான் நம்ம பெரிய ஆளாக இருந்தால் கூட ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் வந்து இந்த மாதிரி விஷயங்களை நம்ம பண்ணலாமே, ஏன் நம்ம பண்ணாமல் இருக்கோம், நம்ம இப்படியே பண்ணிக்கிட்டு இருக்கோமே அப்படின்ற மாதிரி யோசிக்க வைக்கும். அது எல்லாருக்குமே ஒரு பொதுவான விஷயந்தான். அந்த வகையில் பார்க்கும்போது சரி நம்ம இந்த மாதிரி படமே பண்ணுறோமே, ஒரு ரோட் ட்ரிப் மாதிரி ஒரு ஜாலியான படம் என்ன இருக்குமே, ரோட் ட்ரிப்பில் வந்து ஏதாச்சும் படம் பண்ணலாமே, இது நம்ம இதுக்கு வந்து நம்ம இந்த மாதிரி படம் பண்ணதே இல்லையே அப்படின்னு யோசித்து பண்ண படம் தான் இந்த விடாமுயற்சி. இந்த திரைப்படம் வந்து ஏன்னா வந்து பல விநியோகஸ்தர்கள், பல டிஸ்ட்ரிபியூட்டர்கள், பல திரையரங்கு உரிமையாளர்களோட பேட்டி கொடுத்துட்டாங்க. அப்போ ஓகேங்க, படம் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு கூட தேட்டரில் கூட்டம் வந்துட்டு தான் இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் பேட்டி கொடுத்துட்டாங்க. அதாவது அவங்கவுங்க மனசை பொறுத்து அமையும் அந்த விஷயங்களை நம்ம விட்டுடுவோம். படம் வந்து உண்மையிலேயே வந்து Lyca happy, Magizh Thirumeni happy, Ajith sir ஹாப்பின்ற மாதிரி மகிழ் திருமேனி அவர்களே சொல்லிட்டாரு. இப்போ சமீபத்தில் கூட ஒரு தேட்டரில் வந்து தன்னுடைய குடும்பத்தோடு கூட போயிருக்காரு. அங்கேயும் வந்து அவர் வெளிப்படையாக சொல்லிட்டாரு. சரி, இந்த படம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த படம் பார்த்தீங்கன்னா உடனே வந்து வரப்போகுது, அடுத்த 2 மாதத்துலேயே இன்னொரு படம் வருது அஜித்குமார் அவர்கள் போது ரசிகர்கள் அப்படியே குதூகலமாயிட்டாங்க. நீங்கள் எப்படி அப்செட் ஆனீங்களோ, அதாவது எல்லாரையும் சொல்ல, இந்த படத்தை பார்த்து யாராலும் அப்செட் ஆனாங்களோ அவங்களெல்லாம் ட்ரிபிள் மடங்கு, 4 மடங்கு, 5 மடங்கு உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக ஒரு படம் வருது. அந்த படம் தான் குட் பேட் அக்லி. அந்த திரைப்படம் வந்து ஏப்ரல் 10 வெளியாகும் அப்படின்ற மாதிரி அவங்க அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க. இந்த மாத இறுதியில் அதுக்குண்டான ஒரு அப்டேட் வரப்போகுது. ஏன்னா மார்ச் ஃபஸ்ட் வீக் இந்த படத்துடைய டீசர் வரப்போகுது. இந்த படத்துடைய டீசர் வந்த உடனே டீசர்லேயே பார்த்தீங்கன்னா சும்மா தெறிக்க போகுது. நீங்கள் வேணால் பாருங்கள், எடுத்து எழுதி வச்சுங்க, டீசர்லேயே தெறிக்க போகுது. ஏன்னா Tamil Cinema வரலாற்றில் பார்த்தீங்கன்னா ஒரு படம் வெளியாகுதுன்னா அன்னைக்கு முன்னாலே ஒரு ஸ்பெஷல் ஸ்க்ரீனிங் போட்டு சமீபத்தில் வந்து அந்த படம் வந்து Suriya அவர்கள் நடித்த ஏழாம் அறிவு திரைப்படம். ஏன்னா அந்த படம் வந்து ஸ்பெஷல் பெய்ட் ப்ரீமியர் போட்டாங்க. இப்போ சமீபத்தில் புஷ்பா 2 கூட அந்த மாதிரி பெய்ட் ப்ரீமியர் போட்டாங்க. ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, கேரளா இந்த மாதிரி நார்த் இந்தியாஸ்லாம் பார்த்தீங்கன்னா பெய்ட் ப்ரீமியர் ஷோ போட்டாங்க. நீங்கள் எல்லோரும் பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி இந்த திரைப்படத்துக்கும் பெய்ட் ப்ரீமியர் போடுறதுக்காக பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. படம் ஏப்ரல் 10, ஏப்ரல் 9 நைட்டே நம்ம அடிப்பேன் ஸ்பெஷல் ஷோ போடியா அடித்து ஃபேன்ஸ் எல்லாம் திம்சம் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி பெய்ட் ப்ரீமியர் ஷோ வந்து பண்ண போகிறாங்க. அது வந்து முற்றிலும் வந்து உண்மையான செய்தியும் கூட. சரி, என்னங்க இது, எப்படிங்க இது ஒரு நடிகர் வந்து வருஷத்துக்கு முன்னணி நடிகராக இருக்க வந்து வருஷத்துக்கு ஒரு படம் பண்ணுறதே பெரிய விஷயமாகுது இன்றைக்கி. இவர் எப்படிங்க 2 மாதம் கேப்பில் இன்னும் அடுத்தடுத்து படம் விட்டுட்டே இருக்காரு. 2 மாதம் கேப்பில் வந்து ஃபேன்ஸ் எல்லாம் செலிப்ரேட் பண்ணுவாங்களா, என்ஜாய் பண்ணுவாங்களா? திரும்ப வந்து மக்கள் இப்போ தானே ஒரு அஜித் படம் வந்து இன்னொரு அஜித் படம் வருது, திரும்ப தான் நம்ம பார்க்கணும் அப்படின்னு யோசிக்க மாட்டாங்களா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேள்வி கேட்குறாங்க. அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க. படம் நல்லா இருந்ததுன்னா இங்கே சூப்பராக ஓடுங்க. உண்மையாக சொல்கிறேன், படம் நல்லா இருந்ததுன்னா செம்மையாக ஓடும். எந்த படமாக இருந்தாலும் அது ஒரு நடிகர் வந்து மாதம் மாதம் படம் ரிலீஸ் பண்ணால் கூட படம் சூப்பராக இருந்ததுன்னா தானாக ஓடும். ஏன்னா ஒரு காலத்தை தெரிஞ்சு ஒரு டைமில் பார்த்தீங்கன்னா Rajinikanth, கமலஹாசன், விஜயகாந்த் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு 7 படம் 8 படம்லாம் வந்துட்டு இருக்கும். 7 படம் 8 படத்தில் 6 படம் ஓடும், ஒரு படம் ஃபெயிலியர் ஆகும் எல்லாருக்குமே. ஸோ அந்த மாதிரி ஒரு கண்டிஷனில் பார்க்கும்போது என்ன ஆகும்னா கண்டிப்பாக இந்த திரைப்படம் வந்து எல்லாருக்கும் பிடிச்ச படமாக அமையும் அப்படின்றது மட்டும் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, சமீப காலத்தில் ஒரு முன்னணி ஹீரோவுடைய படங்கள் வந்து ஒரு 2-3 மாதம் கேப்லேயே வந்திருக்கான்னு கேட்டால் நிச்சயம் வந்திருக்கு. ஏன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்களுடைய 2.0 திரைப்படத்துங்க 2018 நவம்பர் மாதம் தான் அந்த படம் ரிலீஸ் ஆச்சு. திரும்ப 2019 ஜனவரி 10 பேட்டை ரிலீஸ் ஆச்சு. கிட்டத்தட்ட இந்த படத்துக்கு அந்த படத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 60 நாள் கூட டிஃப்ரெண்ட் இருக்காது ரெண்டு படத்துக்குமே. அந்த 60 நாள் கேப்லேயே இன்னொரு ரஜினி படம் வந்து ரிலீஸ் ஆகி ரெண்டுமே வெற்றி பெற்றிருக்கு. சரி, இதை விடுங்க, நம்ம அஜித் சார் படத்தையே எடுத்துங்களேன். ஆரம்பம் திரைப்படம் 2013 தீபாவளிக்கு வெளியாச்சு. உடனே அடுத்தது 2014 ஜனவரி 10 வீரம் படம் ரிலீஸ் ஆச்சு. ரெண்டு படத்துக்கு டிஃப்ரெண்ட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 60 நாள் 70 நாள் தான் டிஃப்ரெண்ட்டு. ரெண்டு படமே வெற்றி பெற்றிருக்கு. ஸோ வந்து அதாவது வந்து ஒரு நடிகரும் ஒரு நடிகருடைய படத்தை ஒரு ரசிகர் வந்து எப்படி எய்ம் பண்ணுவாங்கன்னா, அந்த படம் வந்தால் போதும் எங்களுக்கு அப்படின்ற மாதிரி தான் இருப்பாங்களே தவிர, மற்றபடி ஏன் 2 மாதம் கேப்பில் படம் வருது, 2 மாதம் கேப்பில் படம் வந்தால் நாங்கள் திரும்பவும் போயிட்டு அந்த படத்தை பார்க்கணுமா அப்படின்ற மாதிரிலாம் யாரும் யோசிக்க மாட்டாங்க. நிச்சயமாக வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க. படம் நல்லா இருந்ததுன்னா செலிப்ரேட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி தான் இப்போ விடாமுயற்சிக்கும் குட் பேட் அக்லிக்கும் உள்ள விஷயங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 60 நாள் தான் டிஃப்ரெண்ட். ஒரு 60லேருந்து 65 நாள் தான் ரெண்டு படத்துக்கு ரிலீஸ் டேட் டிஃப்ரெண்ட்டு. பரவாயில்ல, செலிப்ரேட் பண்ணுவாங்க. 2 மாதமே ஒரு கேப் தான். ஏன்னா அஜித்குமார் படங்களே பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு படம் இன்றைக்கி ஒரு படம் ரிலீஸ் ஆயிருக்கு. நீ வருவாயன, அமர்க்களம், இந்த மாதிரி படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த நாட்கள்லாம் கூட ரிலீஸ் ஆயிருக்கு படங்கள். ஸோ அந்த மாதிரி விஷயங்களை பார்க்கும்போது என்ன ஆகும்னா, கண்டிப்பாக வந்து இது வந்து எந்த விதத்துலையும் 2 மாதம் கேப் தானே அப்படின்ற மாதிரி யாரும் யோசிக்கலாம் மாட்டாங்க. ஸோ விடாமுயற்சிக்கும் குட் பேட் அக்லிக்கும் நடுவில் இந்த கேப் இருக்கே, இவ்வளோ தான் கேப் இருக்கே அப்படின்ற மாதிரி மக்கள் யாரும் யோசிக்கிறதுக்கு ஐடியாவே கிடையாது. நிச்சயமாக குட் பேட் அக்லி திரைப்படத்தை கண்டிப்பாக மக்கள் ரசிக்கிறதுக்கு டைம் இருக்குது, மக்கள் நல்லா ரசிப்பாங்கன்றதுக்கு உண்டான சாத்தியக்கூறுகளும் இருக்குது அப்படின்றத இப்போ மார்ச் முதல் வாரத்தில் வர டீசர்லேருந்து நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. கண்டிப்பாக பாருங்கள், டீசர் வந்து வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து எனக்கும் சில செய்திகள் நான் அங்கே தெரிஞ்ச சர்க்கிளில் கேட்டு பார்த்தேன். ஆனால் டீசர்லேயே எல்லாம் வரல போகிறீங்களா பாருங்க அப்படின்ற மாதிரி நம்ம நண்பர் ஒருத்தர் அங்கே ப்ரொடக்ஷனில் இருக்க நண்பர் ஒருத்தர் சொன்னார். சரி, இதெல்லாம் கூட ஓகேங்க. ஏப்ரல் 10 ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இந்த படம் கமிட்மெண்ட் ஆகிடுச்சு, இந்த படம் ரிலீஸ் ஆகுது. அதே தினத்தில் இட்லி கடைன்னு ஒரு படம் ரிலீஸ் ஆகுது, நம்ம Dhanush சாருடைய படம். இப்போ வந்து சமூகத்தில் தான் சண்டை போட்டுக்கிறாங்க Dhanush சார் ஃபேன்ஸும் அஜித் சார் ஃபேன்ஸும். நிஜமாக சொல்கிறேன் சார், இந்த மாதிரி சண்டையெல்லாம் தேவையில்லாத சண்டை உங்களுக்கு, சரிங்களா? அதாவது ஆரோக்கியமான போட்டி இருக்கலாம், ஆனால் ஆரோக்கியமான பொறாமை இருக்கக்கூடாது உண்மையை சொல்லப்போனால். ஏன்னா Dhanush சாரே வந்து அஜித் சாரே ரொம்ப பிடிச்ச ஒரு நபர். Dhanush சாரே நிறைய இன்டர்வியூவில் கிட்ட பேர் அஜித் சார் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்ற மாதிரி அவரே சொல்லியிருக்காரு. ஸோ அதெல்லாம் விட்டுட்டு ஏன் எல்லாருமே செலிப்ரேட் பண்ணுங்க, என்ன இது எல்லா படம் தான் வரணும் ஓடணும் அப்படி தாங்க. திரையரங்கு உரிமையாளர்கள் நல்லா இருப்பாங்க, விநியோகஸ்தர் நல்லா இருப்பார், ப்ரொடியூசர் நல்லா இருப்பார். இவன் படம் தான் ஓடணும் அவன் படம் ஓடக்கூடாதுன்னு நினைக்கிறதுலாம் வந்து சுத்தமான ஒரு அதாவது முட்டாள்தனமான விஷயம். அதெல்லாம் வந்து இவன் படம் மட்டும்தான் ஓடணும் அவன் படம் ஓடவே கூடாதுன்னு நினைக்கிற அந்த ரசிகர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து சுத்தமான முட்டாள்தனமான வேலை உண்மையை சொல்ல போனால். Dhanush படங்களையும் கொண்டாடுங்க, அஜித் சார் படங்களையும் கொண்டாடுங்க, யாரும் வேணான்னு எதுவும் சொல்லவே இல்லை. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ரீ ரிலீஸ் படங்கள் வந்து எப்போவுமே வந்து வந்துக்கிட்டே இருக்கும். வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 படங்கள் ரிலீஸ் பண்ணுவாங்க. அட்லீஸ்ட் வந்து பர்த்டேக்காச்சும் அந்த நடிகருடைய பர்த்டேக்காச்சும் ரிலீஸ் பண்ணுவாங்க படங்களை. அந்த வகையில் பார்க்கும்போது இந்த சம்மருக்கு பார்த்தீங்கன்னா Vijay அவர்கள் நடித்த சச்சின் திரைப்படத்தை வந்து ரீ ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அது கலைப்புலி தான் அண்ணன் கூட ட்விட்டு போட்டார், சம்மர் ரிலீஸ்ன்னு அப்படின்னு போட்டார். இதில் இன்னொரு முக்கியமான கூடுதலான ஒரு விஷயம் இருக்குது. என்னென்னா, நம்ம சூப்பர் ஸ்டார் அவர்கள் நடித்து மெகா பிளாக் பஸ்டர் ஹிட் அடித்த பாஷா திரைப்படத்தை மீண்டும் 4K digital ஃபார்மேட்டில் ரீரிலீஸ் பண்ண போகிறாங்க. இந்த படத்தை, இந்த படமும் சம்மருக்கு தான் வெளியாகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. என்ன சார் இது, சச்சினும் வருது, பாஷாவும் வருது, குட் பேட் அக்லியும் வருது, பத்தாததுக்கு ரெட்ரோ மே 1 வருது, இட்லி கடையும் வருது. எப்படி சார் இது மொத்த பெரிய நடிகர் படங்களும் இந்த மாதிரி வரும்போது ஒரு குழப்பமான சூழ்நிலை ஏற்படாதா அப்படின்னு கேட்குறீங்களா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது sir. April 10 good bad ugly வந்துச்சுன்னா ஒரு 2 வாரங்கள் கழித்து பாஷா திரைப்படம் வெளியாகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஒருவேளை ஏப்ரல் 10 வராமல் குட் பேட் அக்லி மே 1க்கு போச்சுன்னா ஏப்ரல் 10 அன்றைக்கி பாஷா படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணுறாங்க. இதுதான் வந்து இப்போதைக்கு இருக்கிற ஃபேக்ட். அதே மாதிரி சச்சின் திரைப்படம் ஒன்று மே ஏப்ரல் இறுதி வாரங்களிலேயோ இல்லை மே முதல் 2 வாரங்களிலேயோ ரிலீஸ் ஆகிறதுக்கும் அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அவங்க வந்து டேட் பார்த்துட்டு இருக்காங்க, எந்த படம் எப்படி தள்ளும், எந்த படம் எப்படி மாறும் அப்படின்ற மாதிரி விஷயங்களை இன்னும் வந்து தெளிவாக சொல்லலை. ஆனால் எனக்கு தெரிஞ்ச வந்து பாஷா திரைப்படம் இந்த 4K digital ஃபார்மேட்டில் ரீரிலீஸ் பண்ணும்போது எத்தனை ஸ்க்ரீன்ஸ் எடுப்பாங்க, எத்தனை ஸ்க்ரீன்ஸ் விழும் அப்படின்னு வந்து ஒரு முன்னணி விநியோகஸ்தர் நான் விசாரிக்கும் போது என்ன சொன்னார்னா, அவருக்கு சொன்ன ஒரே பதில், சார் பாஷா திரைப்படம் எப்போ ரீரிலீஸ் பண்ணாலும் பார்ப்பாங்க சார், அது வந்து ஒரு evergreen blockbuster in the தேட்டருன்னு சொல்கிறாரு. Evergreen blockbuster in theatre, தேட்டரில் எப்போ ரிலீஸ் பண்ணாலும் அந்த படம் வசூல் கொட்டும் சார். ஏன்னா அவரே பார்த்தீங்கன்னா பாஷா திரைப்படத்தை பல முறை வந்து அவர் தேட்டரில் ரிலீஸ் பண்ணியிருக்கிறான். அந்த தேட்டரில் வந்து எப்போ போட்டாலும் எனக்கு வந்து அந்த கூட்டம் வந்துட்டே இருக்கும் சார் அந்த படத்துக்கு மட்டும் அப்படின்றாரு. ஏன்னா இந்த மாதிரி படங்கள் வந்து அபூர்வமாக வந்து ஒவ்வொரு நடிகருக்கும் ஒரு ஒரு படங்கள் இருக்கும். இந்த படங்கள்லாம் போட்டால் எப்போ போட்டாலும் அந்த படத்துக்கு கூட்டம் வரும், எப்போ ரிலீஸ் பண்ணாலும் அந்த படங்களுக்கு கூட்டம் வரும். அந்த வகையில் பார்க்கும்போது பாஷாவே எனக்கு தெரிஞ்சு இது பல டைம் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லும் ரிலீஸ் ஆகிட்டு இருக்கும். அதாவது சொல்லப்போனால் குறிப்பிட்ட ஒரு விநியோக ஏரியாவில் திடீர்னு பார்த்தா பாஷா ரிலீஸ் ஆகும், திடீர்னு பார்த்தீங்கன்னா வேற ஒரு டிவிஷனில் ரிலீஸ் ஆகும். அந்த மாதிரி பார்த்தா இப்போ தமிழ்நாடு முழுக்க வேற ஒரு ஃபார்மெட்டில் நம்ம ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த பிளானிங் வந்து எனக்கு தெரிஞ்சு அதுக்கு உண்டான வேலைகள் நடந்துகிட்ருக்கு. ஸோ எனக்கு தெரிஞ்சு வந்து அவர்கிட்ட விசாரிக்கும் அவர் என்ன சொன்ன விஷயம் என்னென்னா, ஒரு 300லேருந்து 400 ஸ்க்ரீன் விழும் சார் பாஷா படத்தை மட்டும் இந்த மாதிரி ஃபார்மெட்டில் ரிலீஸ் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக ஒரு 300லேருந்து 400 ஸ்க்ரீன் விழும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டார், தெளிவாக சொல்லிட்டார். ஏன்னா அவ்வளோ பேர் வந்து அந்த படத்தை பார்க்க வந்து ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க, இப்போவும் பார்க்க ஆர்வமாக இருக்காங்க. ஏன்னா நம்ம ஒன்று வேணாம், நம்ம சன் டிவியில் போடும்போது கூட பாருங்கள், டிஆர்பியில் இன்னமும் அந்த படம் பட்டையை கலப்புது, எப்போ போட்டாலும் அந்த படம் பட்டையை கலப்புது பாஷா திரைப்படம். அந்த அளவுக்கு வந்து அதாவது Tamil Cinema வுடைய ஹிஸ்ட்ரியில் top 10 mega blockbuster, all time blockbuster அப்படின்னு ஒரு லிஸ்ட் எடுத்துன்னு வச்சுங்களேன், Tamil Cinema தொன்று தொட்ட காலத்துலேருந்து எடுத்திங்கன்னு வச்சுங்களேன், பாஷா அந்த டாப் 10ல் ஒரு படமாக இருக்கும், நிச்சயமாக இருக்கும், அந்த படம் ஒரு படமாக இருக்கும். ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது பாஷா திரைப்படத்துக்கு ஒரு 300லேருந்து ஒரு 400 ஸ்க்ரீன் கிடைக்க அதிக வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருந்தார். அதே மாதிரி எப்போவுமே வருடம் வருடம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பர்த்டேக்கு ஒரு பெரிய படம் வந்து ரிலீஸ் ஆகும். ஒரு இப்போ ஏன்னா கடந்த டிசம்பர் 12 தளபதி படம் ரிலீஸ் ஆச்சு, அதுக்கு முன்னாடி வந்து முத்து படம் ரிலீஸ் ஆச்சு, அதுக்கு முன்னாடி வந்து பாபா படம் ரிலீஸ் பண்ணாங்க. அந்த வகையில் பார்க்கும்போது இந்த வருடம் வந்து படையப்பா திரைப்படத்தை புது டிஜிட்டல் ஃபார்மேட் வடிவில் ரிலீஸ் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணுறாங்க. இந்த வருடம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவருடைய பிறந்தநாளை முன்னிட்டு படையப்பா திரைப்படம் தான் வெளியாகும் அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஸோ இந்த வருஷம் வந்து அஜித் ரசிகர்களுக்கு எப்படி ஒரு குதூகலமான ஆண்டாக அமையுமோ அதே மாதிரி சூப்பர் ஸ்டார் ரசிகர்களுக்கும் இந்த ஆண்டு வந்து ஒரு குதூகலமாக அமைய போகுது அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. இதுக்கு நடுவில் இந்த பாஷா படையப்பாக்கு நடுவில் கூலி வந்து ஆகஸ்ட் மாதம் வெளியாகும் அப்படின்றதும் ஒரு செய்தி. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த வருடம் மொத்தம் 3 ரஜினி படங்கள், 2 ரீரிலீஸ் படங்கள், 1 நார்மலான ஒரு படம் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ இந்த வருடமும் Rajinikanth வருடமாக இருப்போம் அப்படின்றதுல மட்டும் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஸோ மொத்தத்தில் குட் பேட் அக்லி படம் ரிலீஸ் ஆகிறதுனால விடாமுயற்சியோட பாதிப்பு குட் பேட் அக்லியில் இருக்குமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. விடாமுயற்சி வேறு, குட் பேட் அக்லி வேறு. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.